அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை தீப கார்த்திகை திருவிழா நடைபெறுதுங்க. இந்த தீப நாளில் பார்த்தோம் அப்படின்னா திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இந்த மகா தீபம் ஏற்றக்கூடிய நேரத்தில் நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான தாக்கத்தை இல்லை மாற்றத்தை ஏற்படுத்தும். அதிலும் குறிப்பாக ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும், ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அது துரதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தலாம். அந்த வகையில் குறிப்பிட்டு இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு மிக மோசமான விளைவு ஏற்பட போகிறது. திருவண்ணாமலை தீபத்திற்கு பிறகு கிரகநிலையில உருவாகக்கூடிய அந்த மாற்றம் அப்படிங்கிறது குறிப்பிட்ட இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய விபரீதத்தையும் மோசமான விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா அந்த நான்கு ராசிக்காரர்கள் யார் யார், அந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தீபத்திற்கு திருவண்ணாமலை தீபத்திற்கு பிறகு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றியும், அவர்கள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும், அந்த ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை மகா தீபத்தின் போது நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினாலும் கூட குறிப்பிட்ட இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். அந்த வகையில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி மகர ராசி அன்பர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு திருவண்ணாமலை தீபத்திற்கு பிறகு, அதாவது டிசம்பர் பதிமூணாம் தேதிக்கு பிறகு மிகவும் ஒரு கடினமான காலகட்டமாகவே அமையப்பெறப்போகிறது. இந்த ராசிக்காரர்கள் அவர்களினுடைய நிகழ்ச்சிக்கு பெயர் பெற்றிருந்தாலும் இந்த காலத்துல கர்மாவின் விளைவுகளை முழுமையாக உணர்வதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலத்தின் சுயநல நடவடிக்கைகள் மற்றும் முடிவுகள் தற்போது அதற்கான பின் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பெறுகிறதுங்க. அவர்கள் தொழிலுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட உறவுகளில் உறவுகளை வந்து புறக்கணிக்கிறாங்க. இது வந்து அவர்களுக்கும் பெரும் சிக்கலை வந்து ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அவர்களினுடைய திட்டங்கள் அனைத்துமே தோல்வியை தழுவக்கூடிய வகையில் அமையப்பெறப்போகிறது. சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடனான உறவுகள் மோசமடையவும் வாய்ப்புகள் இருக்குங்க. தனிப்பட்ட உறவுகளில் மகர ராசிக்காரர்கள் சில சிரமங்களை அனுபவிப்பதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அவர்களினுடைய முயற்சிகள் அனைத்துமே வீழ்ச்சி அடைந்து பெரும் நஷ்டத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கு. அப்படிங்கிறதுனால டிசம்பர் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மகர ராசி அன்பர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையாகவும் உஷாராகவும் இருக்க பாருங்க. திட்டமிட்டு செயலாற்ற பாருங்க. இந்த காலத்துல பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, அடுக்கடுக்கான துன்பங்கள், சவால்கள் அப்படின்னு எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். எல்லாத்திற்குமே நீங்க தயாராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எதற்கும் மனம் தளர வேண்டாம். இறைவனை தரிசனம் பண்ணுங்க. இறைவனின் இறைவனின் பாதத்துல உங்களுடைய பிரச்சனைகளை சமர்ப்பிங்க. அதற்கு உண்டான பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அடுத்த ராசி விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு கர்மாவால பெரிதும் பாதிக்கப்படக்கூடிய ராசிகள்ல ஒருவராக விளங்குகிறாங்க. கடந்த காலங்கள்ல அவர்கள் தங்களுக்கு தேவையானதை பெறுவதற்காக சூழ்ச்சி மற்றும் தந்திரங்களை பயன்படுத்தி இருந்தா தற்போது அதற்கான தண்டனைகளை அவர்கள் பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அவர்களினுடைய தனிப்பட்ட உறவுகள்ல துரதிர்ஷ்டம் வெளிப்படுவதற்கான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்கு. துரோகங்கள் மற்றும் தவறான புரிதல்களால பெரிய இழப்புகளை விருச்சிக ராசி அன்பர்கள் சந்திக்க நேரிடும். அதே போல தொழில் ரீதியாக உறுதியான வெற்றி அப்படின்னு தோன்றியவை வேதனையான தோல்விகளாக மாற ஆரம்பிச்சிடும். விருச்சிக ராசிக்காரர்கள் எவ்வளவுதான் நிலைமையை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணாலும் இந்த காலகட்டத்துல சிக்கல்ல இருந்து மீள முடியாது அப்படிங்கிறத தாமதமாக உணர்வாங்க. அதே போல இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். முடிஞ்ச வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அனைத்து விஷயத்திலையும் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டியதும் அவசியமாகிறது. அதே போல இந்த காலத்துல அடுக்கடுக்கான சவால்களையும் போராட்டங்களையும் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகும் அப்படிங்கிறதுனால மனம் தளர வேண்டாம், எதற்கும் பயப்படவும் வேண்டாம். நீங்க தவறு செய்திருந்தால் அதற்கான தண்டனையை கண்டிப்பாக அனுபவித்து தான் ஆகணும். தவறு ஏதும் செய்யவில்லை அப்படின்ற பட்சத்துல தைரியமாக நீங்க செயல்படவும் ஆரம்பிக்கலாம். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலையுமே உஷாராக இருங்க. யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிற விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியம். யார்கிட்ட என்ன விஷயத்தை பகிர்ந்து கொள்கிறோம் அப்படிங்கிறதுலையும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. அடுத்த ராசி மேஷ ராசி அன்பர்கள். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கர்மாவின் பலனாக நிதி இழப்புகள் மற்றும் முக்கியமான திட்டங்கள் தொடர்பான ஏமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகமாக வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிகளில் பிறந்தவங்க பொதுவாகவே அவர்களினுடைய மனக்கிளர்ச்சி மற்றும் போட்டி மனப்பான்மைக்கு பெயர் பெற்றவர்களாகவே விளங்குவாங்க. கடந்த காலத்துல எடுத்த மோசமான முடிவுகளுக்கான பலன்களை அனுபவிக்க வேண்டியதாக இக்காலம் அமைய பெறப்போகிறது. இந்த காலம் முழுவதும் ஒவ்வொரு திருப்பத்திலையும் துரதிருஷ்டம் தொடர்ந்து தாமதங்கள் மற்றும் தடைகளாகவே வெளிப்பட ஆரம்பிச்சிடும். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொறுமை மற்றும் நிதானம் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தில் நீங்க கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அவர்களின் பொறுமையை சோதிக்கக்கூடிய சூழ்நிலைகளை அடிக்கடி சந்திக்க வேண்டியதாக இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால கொஞ்சம் நிதானமாக இருக்க பாருங்க. பொறுமையை சோதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகளும் உங்களிடமிருந்து கோபமும் வெளிப்படலாம். அதனால எதற்கும் தயாராக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்திற்கு ஏற்றவாறு தங்களை தயார்படுத்தி கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. எல்லா விஷயத்துலையுமே அலட்சியமோ அவசரமோ இருக்கவே கூடாது. எல்லா விஷயத்துலையுமே கூடுமான வரைக்கும் அதீத கவனமோ முன்னெச்சரிக்கையுடனும் திட்டமிடலுடனும் நடந்து கொள்ள வேண்டியது அதி உத்தமமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கர்மாவின் பலனை நிச்சயம் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால சவால்களையும் போராட்டங்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கப்பெறும் சூழ்நிலைகள் அதிகம் தென்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவே இருப்பது மேஷராசி அன்பர்களுக்கு மிகவும் நன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் உறவு தொடர்பான விஷயங்கள்ல மிகவும் கடினமான காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. முரண்பாட்டை தவிர்ப்பதோ மற்றும் பிறர் விரும்புறதை அடிப்படையாக கொண்டு முடிவெடுக்கிறதோ அவர்களின் போக்கு காரணமா அவர்கள் மோசமான பின் விளைவுகளை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அவர்களின் இந்த நடத்தை துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெறப்போகிறது. அனைவரிடமும் சமதா சமாதானமாக செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. முட்டாள்தனம் என்றும் அவர்கள் உணர்வாங்க. அதே போல நெருங்கிய நபர்களுடன் அடிக்கடி வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். தொழில் ரீதியாக கூட அவர்கள் எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்காது. முக்கிய தருணங்கள்ல பல தடைகளை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த காலம் அவர்களின் வாழ்க்கை மீதான புரிதலை மாற்றக்கூடிய வகையில அமைய பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்துல இந்த காலம் உங்களுக்கு மிக பெரிய அளவுல துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பெறக்கூடிய காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறப்பான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும்.
அடுக்கடுக்கான பிரச்சனைகள், திரும்பும் திசை எங்கும் பார்த்தீங்கன்னா எதிரிகள், எதிரிகளினுடைய சூழ்ச்சி எப்படின்னு பல வகைகளில் சிக்கி சின்னாபின்னமாகக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கப்படுகிறது. அதனால் யார்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையும் தனிப்பட்ட விஷயம் அல்லது அலுவலக சம்பந்தப்பட்ட ரகசியம் இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். யாரிடமும் வாக்குவாதமோ மோதல்லையோ ஈடுபட வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் ஒதுங்கி செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வரக்கூடிய பிரச்சனைகளை தைரியமாக கையாள பாருங்க. நிதானமும் பொறுமையும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும்.